உன் தலை தான் தெரியுதுப்பா. அவ தலை தான் தெரியுது. தள்ளி உக்காருங்க.
ஹெலன், ஹெலன், எழுந்துருமா. ராஜி, ராஜி, எழுந்துருங்க. அம்மா, மணி 8 ஆயிடுச்சுமா, சர்ச்சுக்கு கிளம்பணும். எழுந்துருங்க, எழுந்துருங்க, எழுந்துருங்க. எழுந்துருங்கன்னு சொன்னேன், எழுந்துருங்க, எழுந்துருங்க, எழுந்து கிளம்புங்க, எழுந்து கிளம்புங்க. அம்மா, அம்மா, எழுந்துருமா, மணி 8 ஆயிடுச்சு, சர்ச்சுக்கு கிளம்பணும்.
பொண்டாட்டி எழுப்புடா. அவ ராத்திரி எல்லாம் டிவி பார்த்து நோண்டி இருந்து 12 மணிக்கு தூங்குறா. அவளை போய் எழுப்பு.
அம்மா, கிளம்புமா, கிளம்புமா. சரதி, சரதி.
என்னங்க?
8 ஆயிடுச்சுமா, சர்ச்சு கிளம்பணும், எழுந்துருமா.
8ஆ?
ஆமாம்மா.
என்னங்க, கொஞ்சம் கூட உங்களுக்கு அறிவு இல்லையா? நான் சண்டே சர்ச்சுக்கு சீக்கிரம் போவேன்னு தெரியாதா? சீக்கிரம் எழுப்பாம 8 மணிக்கு எழுப்புறீங்க.
சரிம்மா, கிளம்புமா, கிளம்புமா.
ஏதாங்க உங்களுக்கு சுடு தண்ணி போட்டு வச்சிட்டீங்களா?
ஆ, போட்டேம்மா.
மீஷோல ஒரு saree order பண்ணேனே, அது அயன் பண்ணிட்டீங்க?
ஆ, அயன் பண்ணிட்டேம்மா.
சரிங்க, நான் கிளம்பிடுறேங்க.
ஆ, சரிம்மா, சரிம்மா. ஏ, அங்க எழுப்பி விட்டா இங்க வந்து படுத்துட்டு இருக்கிற. எழுந்துருங்க, எழுந்துருங்க, எழுந்து கிளம்புங்க, எழுந்து கிளம்புங்க. எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க.
குச்சி எடுத்துன்னு வரல.
என்னங்க?
ஆ.
இங்க கொஞ்சம் வாங்க.
என்னம்மா, சொல்லுமா.
இந்த saree pleat கொஞ்சம் சரி பண்ணுங்களேன்.
ஆ, சரிம்மா.
சரியா பண்ணுங்க.
ஆ, கரெக்டாம்மா?
ஆ.
என்னடா காலில் விழுற மாதிரி பண்ணிருக்கிற? காலில் விழுந்துட்டியா? தலையெழுத்துறா இதெல்லாம்.
அம்மா, போய் கிளம்புமா.
அவங்க அப்படிதாங்க சும்மா சொல்லிட்டே இருப்பாங்க. நீங்க பண்ணுங்க.
ஆ, ஓகேவாம்மா?
ஆ, ஓகே, ஓகேங்க. பசங்க ரெடி பண்ணிட்டீங்களா?
ஆ, ரெடி ஆயிட்டாங்கம்மா.
சரி.
என் பிங்க் கலர் சுடிதார் எங்கம்மா இருக்கு?
தள்ளி போமா அப்படி. ச்சே, saree எல்லாம் கச கசன்னு ஆக்கிடுறேன். உங்க பாட்டிக்கிட்டயும் உங்க அப்பா கிட்டயும் போய் கேளுப்போ. என்ன கேட்காத.
ஆ, சரி. பொண்டாட்டி கிளம்பிட்டாளா?
அம்மா, தலை வாரிட்டு இருக்காம்மா.
அதே தலை வாரிக்கிறாளா? அது இருக்குதோ ஜான் முடி, இதுல 60 அடி கூந்தல் மாதிரி வாரிக்கினே இருக்கிறாளா?
சரிம்மா, சரிம்மா.
ஆமா, 60 அடி கூந்தல்.
கிளம்புமா.
வாங்க, கிளம்பிட்டீங்களா?
ஆ, கிளம்பிட்டேன்.
வாங்கம்மா, டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் வாங்க.
வாங்கம்மா, வாங்க, வாங்க.
இப்போ சண்டே இவங்க எவ்வளோ பரபரப்பாக சபைக்கு கிளம்புனாங்கன்னு பார்த்தோம். இன்னைக்கு வார நாட்கள்ல இவங்களுடைய பழக்க வழக்கங்கள், இவங்களுடைய நாள் எப்படி போகுதுன்றதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
வாடி போய் கிளம்பலாம் ஸ்கூலுக்கு. படிச்சிட்டியா?
வா, தலை வாரி கிளம்பலாமா?
என்ன கருகிற வாசனை வருது?
டிஃபன் ரெடியாமா?
ரெடிமா, அதை எடுத்துட்டு வரேன்டா.
டைம் ஆச்சுமா, சீக்கிரம் வாங்கம்மா.
நீங்க டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருக்காதீங்க, சீக்கிரம் சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு கிளம்புங்க.
சரிம்மா. ஏய், அந்த சேனல்ல ஒரு புது படம் போட்டிருக்காங்கடி, அதை வைடி பார்க்கலாம். ஏய் இருடி, இந்த சேனல்ல ஒரு பாட்டு சூப்பரா இருக்கு.
என்ன கருகிற வாசனை வருது?
தெரியாது அந்த
எல்லாம் என் புள்ள சம்பாதிக்கிறதெல்லாம் கருகியா நாசம் பண்ணி போடு.
ஆமா, உங்க புள்ள சம்பாரிச்சு காலம்.
ஏய் அப்படிக்கா போங்கடி.
கேள்வி.
ஆ வாயை மூடிடுறேன், நீ அவங்க அம்மா நிம்மதியாக இருங்க.
ஆமா, இப்படியே சொல்லிக்கிட்டே இருங்க, சும்மா எதனா ஒண்ணு. அம்மா, ஸ்கூலுக்கு டைம் ஆகுது.
டிவி காலங்கத்துல டிவி பார்த்துன்னு சாப்பிட்டு உட்காந்து சாப்பிட்டு கிளம்புங்க, டைம் ஆயிடுச்சு பாரு. டைம் ஆகுதுன்னு சொல்றேன்ல. என்ன உள்ள ஒரே சத்தமா இருந்தது?
உங்க அம்மாவை கேளுங்க என்னன்னு.
ஆமா,
அவன் நேரம் டிவி பார்க்க விட மாட்டாங்க. சமையல் அவன் நல்லா செஞ்சாலே நல்லா இருக்காது சமையல். இதில் டிவியை பார்த்துக்கினே செய்கிறாடா, கிழிச்சு வாரி கொட்டிடுறாடா எல்லாத்தையும்.
டிவியை பார்த்தாலும் நானா சமைச்சிட்டு இருக்கேன், உங்களை மாதிரி சும்மா வெட்டியா உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ பாருடா, நான் வெட்டியாக உட்காந்துங்கிறேன்.
ச்சே,
அம்மா அமைதியா வேலையை பாருமா.
என்னை குறை சொல்லலைன்னா உங்க அம்மாக்கு இன்னைக்கு தூக்கமே வராதுங்க. அவங்கள கேளுங்க, என்னெல்லாம் கேட்கற வேலையை வச்சுக்காதீங்க.
ஏன்டா 24 மணி நேரமா டிவியை பார்ப்பாங்க?
சரிம்மா சரிம்மா, நீங்க டீ குடிங்கம்மா. அம்மா சாரதி, எனக்கு ஆஃபீஸ் டைம் ஆகுது, நான் கிளம்புறேம்மா.
சாப்பிட்டு போயிடுங்க.
எம்மா சாமி, நீங்க போட்ட சண்டையே எனக்கு நல்லா வயிறு நிறைஞ்சிச்சு, நான் போயிட்டு வரேன்.
பத்தியா போதுமாடி? என் புள்ள பாவண்டி, காலையிலேருந்து ஒழிச்சிட்டு வந்து சோறு கூட துண்ணாத ஓடுறாண்டி.
யாரால? நீங்க தானே ஆரம்பிச்சீங்க, அதனால தான் சாப்பிடாத போறாரு. நீங்க வேற. ஐயோ வேன் வந்துருச்சு, சீக்கிரம். இன்னும் சாப்பிட்டுனே இருங்க, டிவி பார்த்துனே. கொடுங்க,
கொஞ்சம் சாப்பிட்டேன்.
இந்தாங்க ஸ்நாக்ஸ் டப்பா எடுத்துன்னு போங்க. சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்க.
பாதி பாதி தான் பார்த்தானா?
அப்பாடா, ஒரு வழியா எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்பியாச்சு. இப்ப நிம்மதியா உட்காந்து டிவி பார்க்கலாம். ச்சே.
ஆமாண்டா, இப்போ தான்டா ஆஃபீஸ்லேருந்து வந்தேன். ஒரே டயர்டாக இருக்குடா. ஆ சரிடா, நான் ஃப்ரீ ஆகிட்டு அப்புறமா உனக்கு கால் பண்ணுறேன். ஆ பாய். பாக்கியா, எனக்கு ஒரு பிளாக் காப்பி கொண்டு வாமா.
ஏங்க, எனக்கு ஒரு சமையல் ஆர்டர் ஒன்று பல்காக வந்திருக்கு, செய்யட்டுமா?
பல்க் ஆர்டரா? பாக்கியா, நீலாம் வீட்டில் சமைக்கிறதுக்கே லாய்க்கு கிடையாது. நீ வேற பல்க் ஆர்டர் சமைக்க போறேன்னு வெளியே வேற போறியா? உனக்கு அதெல்லாம் செட்டே ஆகாது. வீட்டில் இருக்கிற வேலையை பாரு.
பாக்கியலட்சுமி சீரியல் போதும்.
இடியட் இடியட்.
ஏம்மா பாக்கியா, இங்க வாமா, கொஞ்சம் கால் வலி தைலம் எடுத்துன்னு வந்து தேய்மா.
வரேன் அத்தை. எடுத்துட்டு வரேன் அத்தை.
ம் ம்.
இந்த நாடகத்துல மருமகளை எவ்வளோ அடிமைத்தனமா வச்சிருக்காங்க. சொந்த காலில் எங்கன்னா நிக்க விடுறாங்களா பார்த்தீங்களா? சி, இதெல்லாம் ஒரு நாடகம். நான் வேற சேனலை மாத்துறேன்.
வீட்டில் இருந்து மாமியாருக்கும் புருஷனுக்கு சமைச்சு போட்டு பல்கா எடுக்குது ஆர்டரு.
நான் வேற சேனலை மாத்துறேன். எதனா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
தம்பி,
ஆ சொல்லுக்கா.
நம்ம ஸ்டேட்டஸ்க்கு பொருத்தமே இல்லாத ஒரு பொண்ணை நம்ம என்னுடைய பையன் கௌதம் வந்து நிச்சயம் பண்ணிட்டு வந்திருக்கான்பா.
அக்கா அதுவும் கரெக்ட் தான்க்கா. பணக்கார பொண்ணை நம்ம வந்து வீட்டில் வச்சுட்டு இருந்தாலும் நம்மளுக்கு மதிக்க மாட்டாக்கா. அந்த மது மாதிரி ஏழையான பொண்ணை வச்சிருந்தா தான் நமக்கு காலை கீழே வச்சு நம்ம அடிமை மாதிரி பயன்படுத்தலாம்க்கா.
நான் சீரியல் பார்க்குறாங்க பழகுதாப்போ, எனக்கு தெரியவே தெரியாது.
ஆமா தம்பி, நீ சொல்றது சரிதான் தம்பி.
ஆமாக்கா.
ஆமா, அந்த நாடகத்துல தான் மருமகளை அடிமைத்தனமா வச்சிருக்காங்கன்னு பார்த்தா இந்த நாடகத்திலே இதே மாதிரி தான் மருமகளை வச்சிருக்காங்க. எல்லா நாடகத்துலயும் இதை தான் எடுப்பான் போல இருக்குது. சி, இதெல்லாம் ஒரு நாடகம். நான் போய் என் வேலையை பார்க்குறேன்.
பின்ன குட்டையில் இருக்கிற கோபுரத்தில் ஏற்றுறாங்களா? பின்ன அப்படிதான் பேசுவீங்க.
சி, எங்க வீட்டுக்காரர் வருவார், நான் வீட்டெல்லாம் க்ளீன் பண்ண.
பாரதி, டிஃபன் எத்தனாமா? அம்மா அம்மா போதும்மா. நாமா மூஞ்சிலே வந்து பெருக்கிடுவ போல உன் மூஞ்சி பெரு சொன்ன கொல்ல.
அத்தை அத்தை டிவி பார்த்துன்னே தெரியாம பெருக்கிட்டேன் அத்தை.
நாமா நாமா ஒரு அளவு தாம்மா டிவி பார்க்கணும். வேலை செய்யும் போது விடுமா, மூஞ்சி அடிச்சுட்டு தான் நாமா பண்ணுறது பேசணும்.
இதே தான் பண்ணினே இருங்க. நீங்க எதனா ஒன்று சொல்லினே இருங்க.
சிஸ்டர்
ஐயோ, இவங்க ஏன் இந்த டைம்ல வராங்க? ரிமோட் எங்க? ரிமோட்டை கொடுங்க, டிவி ஆஃப் பண்றேன்.
என்னடா இவ்வளோ பரபரப்பாக டிவி ஆஃப் பண்ணிட்டு யாரும் வராங்கப்பா?
சிஸ்டர் வாங்க சிஸ்டர்.
பிரைஸ்
உட்காருங்க சிஸ்டர்.
எப்படி சிஸ்டர் இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க சிஸ்டர்.
எப்படிமா இருக்கீங்க?
நல்லா இருக்குமா? இது போனில் பேசினாலும் தாழ முடியாது, நேரில் வர வந்துக்குது.
சொல்லுங்க சிஸ்டர்.
ஒன்றும் இல்லை சிஸ்டர், செவ்வாய்க்கிழமைனா ஒரு 6 மணிக்கா சகோதரிகள்லாம் கூட்டம் கூடி சகோதரிகள் ப்ரேயர் நடத்துறாங்க சிஸ்டர். முடிஞ்சா வாங்கல.
அம்மா எத்தனை மணிக்கு சொன்னம்மா?
6:30 மணிக்குங்கம்மா.
6:30 மணிக்கம்மா. ஆஹா நாடகமா, ஆஹா தொடர்.
என்னதுமா? அது ஒன்றும் இல்லைங்க சிஸ்டர். அன்னைக்கு ஒரு கல்யாணம், அதை தான் அவங்க அப்படி சொல்லிட்டாங்க, மாற்றி சொல்லிட்டாங்க.
ஓ அப்படிங்களா? சரி, இந்த வாரம் இல்லைன்னா அடுத்த வாரம் வாங்க.
ஏம்மா அது மெகா தொடருமா,
அத்தை
ஓ
தொடர்ந்துக்கிட்டே இருக்குதுமா, அது இன்னும் முடியவே இல்லை.
ஓ அப்படியா?
அப்படிங்களா? சரி சரி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சிஸ்டர்.
சரிங்க சிஸ்டர், எனக்கு புரியுது. சரிங்க சிஸ்டர், முடிஞ்சா வாங்க. வரட்டுங்களா?
வாங்க.
சரிம்மா, போயிட்டு வாம்மா.
அத்தை, உங்களுக்கு கொஞ்சமா இது இருக்கா? அவங்க என்னை பத்தி என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்க? அதுவும் வீட்டில் போய் டிவி பார்க்கும், அதுவும் நாடகம் பார்க்கும் வீட்டில்.
சீரியலை பத்தி சொல்றீங்க, அவங்க பார்க்கறாங்க பார்க்கல, என்னை பத்தி என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்க? நினச்சி போட்டேன். நீ போய் டிஃபன் எடுத்துனா போ. டிவியை போடு, டிவியை போடு.
ஆமா, டிஃபன் தான் உங்களுக்கு ஒரு இது.
யார் வந்தாலும் போட்டு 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 டிவி ஆஃப் பண்ணிடுறேன். வேறு வேலையே இல்லை உனக்கு.
இந்தாங்க சாப்பிடுங்க.
என்னம்மா காலைல பண்ணை குத்துக்கிற இட்லி இல்லை? ஏன் சொல்ல வாங்கினேன் பண்ண? இட்லி சாப்பிட்டாங்கம்மா.
அதனா அதனா கிடைக்குது பாருங்க.
சரதி,
வாங்க வாங்க.
எப்பா வண்டியாப்பா, உன் பொண்டாட்டி பண்ணா பாருப்பா, இன்னைக்கு என்ன கோலம்.
ஆ என்னம்மா என்னம்மாச்சு?
மூஞ்சில வந்து தொடர்ந்து எத்தனை அடிக்கிறாப்பா.
எதே மூஞ்சில அடிச்சாளா?
வந்துட்டு
சாரதி,
ஒன்றும் இல்லைங்க, டிவி பார்த்துக்கிட்டே நான் பண்ணிட்டேங்க தெரியாம.
அம்மா தெரியாதா பண்ணிட்டாளாம்மா, விடுமா.
என்னப்பா மூஞ்சில பெருக்குத்தாப்பா தெரியாத பண்ணிருக்கு. இருக்கிற குப்பையெல்லாம் விட்டுட்டு.
அம்மா சாரதி, அப்படிலாம் பண்ணக்கூடாதும்மா, பெரியவங்கம்மா அவங்க. அம்மா தெரியாம பண்ணிட்டா சரி விட்டுடுங்கம்மா. இன்னும் ரெண்டு பேரும்
இவன் இப்படியே பேசின்னு இருக்கிறதுக்கு என்கிட்ட ஒரு நாள் செம்மையா வாங்க போறான்.
என்னது? யார?
உங்களை இல்லைங்க, நாடகத்துல இல்லைங்க. அவன் பாரு எப்படி பேசிட்டு இருக்கான் பாரு. அவன் பண்றது.
ரெண்டு பேரும் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் டிவியை பார்த்துன்னு ரெண்டு பேரும் மாமியார் மருமகளும் சண்டை போட்டுன்னு இதில் வேற கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. இப்போவும் ரெண்டு பேரும் டிவியை பார்த்து தான் பேசிட்டு இருக்கீங்களா என் கூட? இங்கே பாருங்களேன், காலையில் துவங்கி நைட்டு வரைக்கும் டிவி டிவி டிவி. நீங்கள் திருந்தவே மாட்டீங்க. எப்பன்னா போங்க மாமியார மருமகளும்.
அநேக நேரங்களில் டிவி நம்முடைய வாழ்க்கையின் பெரும் நேரத்தை திருடி விடுது. அதனால டிவியே பார்க்க வேணாம்னு சொல்லலை, நேரத்தை எப்படி பிரயோஜனமாக பயன்படுத்திக்கிறதுன்னு நம்ம யோசிப்போம். Thank you.